கோவை அரசு கலைக்கல்லூரியில் மாணவர்களுக்கு வகுப்புகள் துவங்கப்பட்டுள்ளன. கொரோனா வைரஸ் தொற்றின் அச்சுறுத்தல் காரணமாக மூடப்பட்டிருந்த கோவை அரசு கலைக்கல்லூரி இன்று திறக்கப்பட்டுள்ளது. கொரோனா வைரஸ் தொற்றின் அச்சுறுத்தல் காரணமாக நாடு முழுவதும் பள்ளி கல்லூரிகள் மூடப்பட்டுள்ளன. தமிழகத்தை பொறுத்தவரை கடந்த எட்டு மாதங்களாக பள்ளி கல்லூரிகள் மூடப்பட்டுள்ளன. தொற்றின் வீரியம் படிப்படியாக குறைந்து வரும் நிலையில் தமிழகத்தில் இயல்பு நிலை திரும்பி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக கோவை அரசு கலைக்கல்லூரியில் மாணவர்களுக்கான வகுப்புகள் இன்று முதல் துவங்கியுள்ளது. முதற்கட்டமாக அறிவியல் பாடத்துறைகளில் முதுகலை பயிலும் முதலாம் ஆண்டு மற்றும் இரண்டாம் ஆண்டு மாணவர்களுக்கு மட்டும் இன்று வகுப்புகள் துவங்கியது. இதற்காக கல்லூரி உரிய பாதுகாப்பு முறைகளை மேற்கொண்டுள்ளது. கல்லூரி வளாகத்திற்குள் மாணவர்கள் நுழையும் போதே தெர்மல் ஸ்கேனர் கொண்டு மாணவர்களுக்கு காய்ச்சல் பரிசோதனை மேற்கொள்ளப்படுகிறது. மேலும் சானிடைசர் பயன்படுத்திய பிறகே மாணவர்கள் கல்லூரிக்குள் அனுமதிக்கப்படுகின்றனர். சமூக இடைவெளியை கடைபிடித்து வகுப்புகள் எடுக்கப்பட்டு வருகிறது. நீண்ட நாட்களுக்கு பிறகு நண்பர்களையும் வகுப்பறையையும் சந்திப்பதால் மாணவர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
இவங்க ரிசர்ச் ஸ்காலரு, அவங்க ஸ்டூடெண்ட்.
அடிங்க.
சாண்டில் சாண்டில் போடு.
அவங்களும் எடுத்து பேசி நடந்தாங்க. சரி, போங்க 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 போங்கம்மா. ஓகே.
எங்க ஒருத்தவங்க சிரிக்கல? மாஸ்க் போட்டு தெரியலையோ? ஏம்மா யாருமே சிரிக்க மாட்டேங்கிறீங்க? ஓ, மாஸ்க் போட்டுக்கிறோம்ல, எப்படியோ சிரிச்சா சரி, சந்தோஷம்.